ஒரு பெரிய ஆலமரத்தடியில துறவி ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாரு. அவருக்கு கண் பார்வை கிடையாது. அப்போ அந்த வழியா வந்த ஒருத்தர், ஏ கிழவா, யாராவது இந்த வழியா போனாங்களா அப்படின்னு மரியாதை இல்லாம அதிகாரத்தோட கேட்டாரு. அதுக்கு அந்த துறவி, அப்படி யாரும் போனதா எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் வந்தாரு. இதுக்கு முன்னாடி யாராச்சும் போனாங்களா ஐயா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த துறவி, ஆமா, இதே கேள்வியை கேட்டுட்டு இப்பதான் போனாங்கன்னு சொன்னாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் வந்தாரு. அவர் துறவியை பார்த்து வணக்கம் சொல்லி, இதுக்கு முன்னாடி இந்த வழியா யாராச்சும் போற சத்தம் கேட்டுச்சா உங்களுக்கு அப்படின்னு பணிவோட கேட்டாரு. வணக்கம் மன்னரே, இந்த வழியா முதல்ல ஒரு வீரர் போனாரு, அடுத்து ஒரு அமைச்சர் போனாரு, ரெண்டு பேருமே நீங்க கேட்ட கேள்வியை தான் கேட்டுட்டு போனாங்கன்னு சொன்னாங்க. அப்ப இந்த மன்னருக்கு ஆச்சரியம், உங்களுக்கு கண் பார்வை கிடையாதே, அப்புறம் எப்படி கரெக்டா சொல்றீங்கன்னு. அதுக்கு துறவி சொன்னாரு, இதை தெரிஞ்சுக்க பார்வையெல்லாம் தேவையில்ல, அவங்கவுங்க பேசுறத வச்சே அவங்கவுங்களோட தகுதி என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல வந்தவரே கொஞ்சம் மரியாதை இல்லாம பேசினாரு, அடுத்து வந்தவரோட பேச்சுல அதிகாரம் இருந்துச்சு, உங்க பேச்சுல பணிவு இருந்துச்சு அப்படின்னு பொறுமையா விளக்கம் சொன்னாரு. அவர் அவரோட தகுதி அவங்கவுங்க பேச்சுலதான் தெரியும்.